டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. தமிழக அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்க மாநில செயற்குழு கூட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடந்தது. மாநில தலைவர் பாலுசாமி, மாநில பொதுச் செயலாளர் ஜி வி ராஜா, மாநில பொருளாளர் அருள்மணி, மாநில மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பிரச்சார செயலாளர் ஆர் கே குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் சங்கர நாராயணன், மகேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கேரள வயநாடு நிலச்சரிவில் உயிர் நீத்த மக்களுக்கும், சமீபத்தில் தமிழ்நாட்டில் புயல் வெள்ள சேதத்தில் உயிர் நீத்த மக்களுக்கும், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி மரணித்த மக்களுக்கும், கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பெண் மருத்துவருக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. செயற்குழு கூட்டத்தில் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணியாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உண்ணாவிரதம் போராட்டங்கள் நடத்துவது குறித்தும், செப்டம்பர் மாதம் காலி பாட்டில் சேகரிப்பு பணியை அமல்படுத்துவதை எதிர்த்து மாவட்டங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது குறித்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
டாஸ்மாக் பணியாளர் சங்கம் சூப்பர்வைசருக்கு நாற்பத்தி ஐயாயிரம் மாதம் தொகுப்பூதியமாக, விற்பனையாளருக்கு முப்பத்தையாயிரமாக மாதம், உதவி விற்பனையாளருக்கு இருபத்தையாயிரம் என்ற விகிதத்தில் உடனடியாக இந்த தொகுப்பூதியத்தை உயர்த்தி தர வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. போகிற நேரத்தில் வந்து எல்லா டிராபிக் அதெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லா எம்ப்ளாயிஸுக்கு, ரெகுலர் எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாம் கொடுக்குறாங்க. இவர்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் நாற்பதாயிரம்.